சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, என்ன பண்ணாலும் சாயப்பாவுடைய அருள் எனக்கு கிடைக்கிற மாதிரியே தெரியல. ஒருவேளை நான் குழப்பமாக இருக்கேனா, இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏதோ ஒரு தடை இருக்கா? அவரோட அருள் கிடைச்சதுன்னா என் வாழ்க்கையில் துன்பங்கள் அப்படின்றது என்னைக்கோ என்னை விட்டு போயிருக்குமே. கிட்டத்தட்ட 20 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் மாற்ற எல்லா விஷயத்தையும் நான் போராடினேன். என்னுடைய அறிவை பயன்படுத்தியும் கடவுளுடைய துணை இருக்குதுன்னு நம்பியும் நான் செஞ்ச விஷயங்கள் அத்தனையுமே எனக்கு அது தோல்வியை மட்டுமே கொடுத்துச்சு. அப்போ எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கடவுளோட அருள் கிடைக்கல, துன்பங்களும் தீரலை. அப்போ என்ன பிரச்சனைகள் இங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த ஆடியோவில் நம்ம கேட்க போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள் வாழ்க்கையில் கடவுளோட அருள் பெறணும் அப்படின்னா ஒரே விஷயந்தான், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, நல்ல வார்த்தைகளை தொடர்ந்து பேசணும், மனசார கூட யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாது, தப்பானவர்களுடைய சகவாசத்தை அறவே நிறுத்தணும், ஆணவம் கூடாது, அகங்காரம் கூடாது, என்றைக்குமே நம்ம பேச்சு அதிகார தோரணையில் இருக்கக்கூடாது. இது எல்லாமே ரொம்ப முக்கியம் கடவுளோட அருளை பெறுவதற்கு. எல்லாருக்கிட்டையும் அன்போட மரியாதையோடு இருக்கணும், பண்போடு இருக்கணும், பாசமாக இருக்கணும், நேசம் வைக்கணும், உதவிகள் செய்யணும், உபத்திரம் செய்யக்கூடாது. முதல்ல கெட்டதை நிறுத்தினா நல்லது ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம கெட்டதும் செஞ்சுக்கிட்டு நல்லதும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால் எந்த விதமான அருளும் கடவுள்கிட்ட இருந்து பெற முடியல. 10ல் 8 கெட்டது செய்கிறீங்க, 2 மட்டும் நல்லது செய்கிறீங்க. நீங்கள் எங்கே பின்தங்கி இருக்கீங்க அப்படின்றத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதா அப்படின்னு கேள்விகளை நீங்கள் கேட்கும்போது அது ஆம் என்று சொன்னால் கடவுளோட அருள் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை என்று சொன்னால் கடவுளோட அருள் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, இல்லை சுத்தமாக கிடைக்கலன்னு அர்த்தம்.
முதல்ல எதுவா இருந்தாலும் மனசுல ஏத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. சிலர் ஏத்துக்கவே மாட்டாங்க. நீ என்ன சொல்லி நான் எதுக்கு ஏத்துக்கணும், எனக்கு என் வாழ்க்கைய வாழ தெரியாதா இப்படின்னு பலர்கிட்ட நாம பகைச்சிக்கிட்டே இருக்கோம். ஒரு வெறுப்பை மட்டும் நாம சம்பாதிக்கிறோம். அதனால வந்த விளைவுகள் தான் இத்தனை விளைவுகளும். இப்போ இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா சாயப்பாட அருள் கிடைக்காம போயிடுமா என்ன? அட உங்க கர்மா எவ்வளோ வேணாலும் இருக்கட்டுங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க. அவரோட அருள் இருந்துச்சுன்னா அந்த கர்மா கூட ஒன்றும் செய்யாது. அவரோட அருள் இல்லை அப்படின்னா அத்தனை கர்மாவும் உங்க முன்னாடி ஒரு ருத்ர தாண்டவத்தை ஆடிட்டு போயிடும். அது உங்க வாழ்க்கைக்கு எந்த ஒரு இடத்துலையும் பிரயோஜனப்படாது. உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அது செய்ய விடாது. நீங்க பல தடைகளை தாண்டறதுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையில அத்தனையும் எனர்ஜி லெவல் அப்படின்ற ஒன்று இருக்கே, அது அத்தனையும் போயிடும். அப்ப நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னவோ அதை நீங்க சரி பண்ணிட்டா சாயப்பா நமக்கு எல்லா வழிகளையிலும் வழிகாட்டுவாரு. நம்ம ஒரு நாள் நல்லவனா இருந்தா மட்டும் பத்தாது, வாழ்க்கையில 365 நாட்களும் நம்ம நல்லவனா இருக்கணும், உண்மையானவனா இருக்கணும், விரோதிகளை கூட வாழ்த்தணும், விரோதிகளை கூட. ஆனா இங்க யாரும் யாரையும் வாழ்த்த விரும்பல. யாராவது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நாம கேட்டா நல்லா இருக்கிற, சூப்பரா இருக்கிற, எந்த பிரச்சனையும் இல்லாம நான் இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், காசுக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை நம்ம கேட்ட உடனே நமக்கு வைத்தாலே போகுது. ஏன்னா எல்லா மனுஷனும் என்ன நினைக்கிறான், தனக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறான். தனக்கு மேலே இருந்தா அவனுக்கு வைத்தால போகுது. அதை ஏத்துக்க முடியல, புகைச்சல், பொறாமை. ஆனா இவங்க ஒரு பிரச்சனை வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போய் நிக்கிறாங்க, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. ஆனா எனக்கு வாழ்க்கையில துன்பங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது, இதையும் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒருத்தவங்க நம்மளை விட சூப்பரா இருக்கிறாங்கன்னா நாம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவங்களாவது நல்லா இருக்கட்டுமேனு சொல்லி மனதார வாழ்த்தி பாருங்க, அவங்கள விட நீங்க நல்லா வாழ்வீங்க.
சொந்த உறவுகள் கிட்ட பகையை வளர்க்குறோம், ஆனால் மற்றவங்க கிட்ட சொந்தத்தை வளர்க்குறோம். நிறைய பேருக்கு வெளி மனுஷங்க கிட்ட நல்லா பேசுவாங்க, அக்கறையாக பேசுவாங்க. சொந்தத்தை நம்பக்கூடாது, எதிர் வீட்டுக்காரவனை நம்பலான்னுவாங்க. அப்போ சொந்தத்தை நீங்கள் நம்பலைன்னா, சொந்தத்து மேலே பாசம் வைக்கலைன்னா, சொந்தத்தை வெறுப்பை தான் நீங்கள் வைக்கிறீங்க. எதிர் வீட்டுக்காரவங்களும் உங்களுக்கு சொந்தக்காரரானா அதுக்கும் அவங்களுக்கும் அதே நிலைமை தான். ஏன் எதிர் வீட்டுக்காரவங்க மேலே பெருசாக வந்து நமக்கு இது பண்ணலன்னா, அவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. ஆனால் சொந்தக்காரர் நம்ம கண்ணு முன்னாடியே நின்னவன், வாழ்ந்தவன், அவன் சாதிச்சிட்டான் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக வயிற்றால போகும். ஆனால் எதிர் வீட்டுக்காரன் சாதிச்சிட்டான்னா பெருசாக ஒன்றும் போகலை, அதிகபட்சமாக கொஞ்சம் வயிறு மட்டும்தான் வலிக்குது, வயிற்றால போகலை. அப்போ இதை எல்லாமே நம்ம மனசில் இருக்கக்கூடிய கேடுகட்ட எண்ணங்கள், இதை தான் தூக்கி எறியணும். இதை தூக்கி எறிஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான புலம்பல்கள் மட்டுமே உங்களுக்கு நிரந்தரமாயிடும். அடுத்தவன் மேலே போட்டியும் பொறாமையும் படுறதால யாருக்கு லாபம்? ஒன்று உங்களுக்கு லாபமாக இருக்கணும், இல்லை அவங்களுக்கு லாபமாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கும் லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு லாபம் மட்டும்தான் இல்லை, ஆனால் நஷ்டம் நிறைய இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நஷ்டத்திலேயே இருக்கீங்க. ஏதோ மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நஷ்டம் அடைஞ்சா பரவாயில்ல, 30 நாளும் நஷ்டம் அடைஞ்சா உடம்பு தாங்குமா? மனசு தாங்குமா? இல்லை நம்ம வாழ்க்கையில தான் இன்னும் பல வருஷம் நம்ம சிறப்பாக வாழ்ந்துடுவோமா? எதுவும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வயிற்றெரிச்சல் ஜாஸ்தியாக போயிடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறோம், சார் வயிறு வலிக்குது. ஆனால் நல்ல வேளை எந்த டாக்டரும் கேட்கல. யாராவது பார்த்த வயிற்றுச்சல் பட்டீங்களா அப்படின்னு 4 தடவை கேட்டு இருந்தாங்கன்னா, ஐயோ வயிறு எரியுமே அடுத்தவங்க மேலே வயிற்றுச்சல் பட்டா அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் டாக்டர் என்ன பண்ணுறாரு, ப்ரிஸ்கிரிப்ஷனில் மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துட்டு முடிச்சிடுறாரு. அந்த வயிற்று வலி மறுபடியும் அடுத்தவன் எவனாவது நல்லா இருந்தான் அப்படின்னு காதில் கேட்டாவே மறுபடியும் போகுது. இதெல்லாம் நடக்குது. அன்பே சாய் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கலாம், நடக்காமலாம் எங்கேயுமே இல்லை. ஏன்னா எல்லாமே மனிதர்கள் தான். அது நடந்துச்சுன்னா கொஞ்சம் மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. இது இப்படியே விட்டா நம்ம வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்துக்கு தகுதியான மனிதர்களாக போயிட முடியாது. புரியுதா உங்களுக்கு? வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் பாருங்க, அங்கே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனவங்களோட மனநிலையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் சாய் 365ல. அப்போ இங்கே இருந்து நீங்கள் ஜெயிச்சாதான் அந்த ஆடியோ உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்போ இங்கே நீங்கள் ஜெயிக்கலைன்னா அந்த ஆடியோ பற்றி ஒன்றும் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு புரிதல் இருக்காது. ஸோ இங்கே இருந்து தான் அங்கே போக முடியும், அங்கேருந்து இங்கே வர முடியாது. இங்கே இருந்து அங்கே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த விஷயங்களில் நமக்கு ஏதாவது தேவைப்படுதா, அதில் இன்னும் என்ன மாற்றிக்கலான்றதுக்காக தான் நீங்கள் இங்கே வருவீங்க. ஸோ படிப்புன்றது எல்லா நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே இருந்து அங்கே போயிட்டீங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வைத்தறிச்சல் இல்லை கஷ்டம், ஆமாங்க எங்கள் சொந்தத்தில் யாராவது வந்து கொஞ்சம் காரை வாங்கிட்டாலோ இல்லை வீடை வாங்கிட்டாலோ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குதுன்னு ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிட்டிங்கன்னா நோ ப்ராப்ளம், ஒன்றும் இல்லை. அதாவது நமக்கு தவம் இருந்து வச்சிருப்போம், நமக்கு தவமாக ஒரு வேண்டுதலை வச்சிருப்போம், அது நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் அதே மற்றவங்களுக்கு ஈஸியாக நடந்துச்சுன்னா அதுதான் வைத்தறிச்சல். ஸோ எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைச்சதுன்னா நம்ம தான் வச்சுருக்கோமே அப்படின்ற மாதிரி ஆகிடும். நமக்கு கிடைக்காதது இன்னொருத்தவங்களுக்கு கிடைச்சா உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குது, இதை மட்டும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே சரி பண்ணிடலாம். கடவுள் இப்படியெல்லாம் சோதிப்பார். இப்படிப்பட்ட சோதனைகள் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியம். ஒரு காலத்தில் நானும் அப்படிதான், எனக்கு இல்லாமல் இருந்தது காசு. ஆனால் மற்றவங்களும் மாச சம்பளம் வாங்கும்போது எனக்கு அவங்க மேலே ஒரு பொறாமை வந்துச்சு. ஏன்னா இந்த காசு இல்லாமல் தான் நான் மொத்த மரியாதையையும் இழந்தேன். அது மற்றவங்களுக்கு கிடைக்கும் போது அது என்னால் தாங்கிக்க முடியல. ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் அந்த பொறாமை நிச்சயமாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அப்படி அந்த பொறாமை இல்லாமல் இருந்திருந்தா நாம் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நம்ம நிச்சயமாக அனுபவிச்சிருக்க மாட்டோம். அப்போ அனுபவிச்சிருக்கோன்னா கண்டிப்பாக அந்த பொறாமைன்ற பாவத்தையும் நம்ம தோளில் சேர்த்ததால தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்கிறேங்க. நம்ம அன்பே சாயில நான் சில கமெண்ட்லாம் கேட்பேன் இல்லையா, அதில் ஒரு 20-30 பேர் அந்த கமெண்ட் செக்ஷனை கரெக்டாக பண்ணுறாங்க. மீதி இருக்கிறவர்கள் அதை டச் கூட பண்ணவே இல்லை. ஆனால் அந்த கமெண்ட் பண்ணுறவங்க, அதுக்காக கமெண்ட் பண்ணாதவங்கள நான் குறை சொல்லலை, ஆனால் அதை கமெண்ட் பண்ணுறவங்க அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க, ரொம்ப தயார் நிலையில் இருக்காங்க. ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா அதை யோசிக்கிறாங்க. எப்போ நான் அப்படிப்பட்டவனா? ஆமாம் அப்படிப்பட்டவன் தான், டக்குன்னு சொல்லு, அன்பே சாயில ஒரு போஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு. ஏன்னா அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட், இந்த ரேஞ்சுக்கு போகிறாங்க. இது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இது நல்ல தொடக்கம். எதுவாக இருந்தாலும் நல்ல தொடக்கத்தோடு இருந்தாதான் முடிவு சுமூகமாக இருக்கும். தொடக்கமே இல்லை அப்படின்னா முடிவுகள் ஆபத்தை மட்டும்தானே கொடுக்கும். அதனால ஒரு ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. இதை நாம சரி செஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில பேரின்பத்தை அடைய முடியும். நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு அந்த சாய்ராம் சொன்ன மாதிரி என்னென்னமோ பண்றாங்க. கண்டிப்பா அடையலாம், அடையாமல போக முடியாது. ஆனா கடவுளோட பார்வை படாம நம்ம எந்த முன்னேற்றத்தையும் அடையவே முடியாது. அப்படி நம்ம அந்த முன்னேற்றத்தை அடைஞ்சாலும் அது நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகள் அடிப்படையில் உனக்கு அது கிடைச்சது. அதனோட பலன்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அது உனக்கு கிடைக்கல, இவ்வளோதான். ஏன் கிடைச்சதுன்னா போன ஜென்மத்தில் நீ நல்லது செஞ்சதால உனக்கு கிடைச்சது. அதுக்கு ஒரு டைமிங். ஆனால் உங்க முன்னேற்றம் தொடர்ந்து இருக்கணும் கடைசி வரைக்கும். அதில் சின்ன ஒரு விஷயம் கூட முன்னேற்றத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னா கடவுளோட அருள் அனுதினமும் நம்ம பெறணும். அப்போ கடவுளோட அருள் அனுதினமும் பெறணும்னா தினந்தோறும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹவர்ஸில் நீங்கள் எந்த மனுஷனை எப்படி பார்க்குறீங்க, இது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு மனுஷனை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள எப்படி பார்க்குறீங்க, உங்கள் சொந்தத்தில் இருக்கிறவங்கள எப்படி பார்க்குறீங்க, உங்கள் நண்பர்களை எப்படி பார்க்குறீங்க, வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களை எப்படி பார்க்குறீங்க, பணக்காரரை எப்படி பார்க்குறீங்க, ஏழைகளை எப்படி பார்க்குறீங்க, இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த அனுதினமும் செய்யக்கூடியது பாவமா புண்ணியமா அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு தெரியும்.
இல்லைன்னா அதுவும் ஒரு ஜீரோவே. அதனாலதான் தினமும் நம்ம நல்ல மனுஷனா வாழ்வதற்கு முயற்சிகளை செய்ய சொல்றோம். அந்த முயற்சிகளை செய்ய செய்யதான் உங்க வாழ்க்கையில நல்லது உங்க கண்ணுக்கு தெரியும். கொஞ்ச நாள் இது கஷ்டம்தான். ஏன்னா திடீர்னு மாறணுமே, திடீர்னு இந்த பயிற்சியை மேற்கொள்வதுன்றது ரொம்ப கஷ்டம்தான். காசை கொடுத்தா எதை வேணாலும் பண்ணிடலாம். ஆனா காசு கொடுக்காம சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது நம்ம மனசு வைக்கணும். வச்ச மனசு வைராக்கியத்தோட இருக்கணும். அது தினந்தோறும் தொடரணும். இது எல்லாம் செஞ்சாதான் அங்க நல்லது நடக்கும். 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு 4வது நாள் எல்லாரும் மேலேயும் வெறுப்பை காட்டுனா அது வேலைக்கு ஆகாது. எல்லா மனுஷங்களும் அப்படிதான். நான் வந்து சின்ன வயசுல வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்கூல் படிக்கும்போது, ஒரு 8வது 10வது படிக்கும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு பொய் பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். மற்ற நாளெல்லாம் அதுக்கு எதிர்மாறாக இருப்பேன். அன்னைக்கு அந்த சின்ன வயசுல நடந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு எல்லா நாளும் அப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா எவ்வளோ நம்ம நல்லா இருப்போம். மனசுல யாரு மேலேயும் எந்த விரோதமும் இல்லைன்னாவே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். விரோதத்தை வளர்த்துட்டோம் வாழ்க்கை நிஜமா சொல்றேன், எந்த கிணறு இருக்குது அந்த கிணறுல போய் செத்து போயிடலாம் போல தோணும். விரோதம் அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைய வாழ முடியாத மாதிரி செஞ்சிடும். இன்னைக்கு பாருங்க, நிறைய தற்கொலை ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது? வெறுப்பு, இதுக்கு மேல வாழ முடியாது அப்படின்ற ஒரு வெறுப்பு. அந்த வெறுப்பு மட்டும்தான் ஒரு மனுஷனை கொல்லுது. அந்த ஒரு விஷயம்தான் இங்க எல்லாமே நடக்குது. அப்ப வெறுப்பு இல்லாதவன் யாராவது தற்கொலை பண்ணுவாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. அன்பா சந்தோஷமா இருக்கிறவன் யாராவது போய் தற்கொலை பண்ணுவானா? அன்பினால் வெல்ல முடியும், வெறுப்பினால் நம்மளை நாம கொல்ல மட்டும்தான் முடியும். ஸோ அன்பை வளர்ப்பதில் பெரிய பங்கை நம்ம வகிக்கல. முதல்ல நாம நம்ம மேல அன்பா இல்லை, அதனுடைய தொடக்கம்தான் மற்றவர்கள் மேலையும் நாம அன்பு இல்லாமல் இருக்கிறோம். மற்றவங்க மேலையும் நாம அந்த வெறுப்பை ஏன் காட்டுறோம்னா, என் மேல, என்னோட செயல்கள் மேல, என்னோட சொற்கள் மேல, என் மனதின் மேல நான் அன்பு வைக்கல, அன்பான வார்த்தைகளை பேசல, அன்பான வார்த்தைகளை நான் கேட்கல. இதையெல்லாம் செய்யறதால தான் என் வாழ்க்கை வம்புல போய் நிற்குது. வம்பு இல்லாத வாழ்க்கை வாழணும்னா அன்பாயிரு.
ஈகோவை விட்டுடு. 4 பேர்கிட்ட சிரிச்சு பேசு. யாரு மேல உனக்கு கோபம் இருக்கோ வெறுப்பு இருக்கோ அவங்கள நலம் விசாரி. என்ன தயக்கமா இருக்கா? ஐயோ எப்படி நம்ம அப்படிலாம் பேசிட்டோமே, எப்படி ஆரம்பிக்கிறது? இதை ஆரம்பிக்காத வரைக்கும் வாழ்க்கை பாதாளந்தான். இதை ஆரம்பிச்சுட்டா வாழ்க்கை சொர்க்கத்துக்கு, சொர்க்கம் எப்படியோ அந்த சொர்க்கத்தை நாம இந்த மண்ணுலகில் காணலாம். மோஸ்ட்லி எல்லாருக்குமே பேசணுன்ற ஆர்வம் இருக்கு, அதாவது வெறுப்பானவர்கள் மேல. ஆனா எப்படி பேசுறது? நானா போய் பேசுனா ஏதோ நாம குற்றத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி, நாம தான் தப்பே பண்ணலையே, அப்ப நாம தப்பா அவங்க நினைச்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த வெறுப்பு என்ன பண்ணுது? அதிகரிக்குது. வெறுப்பு டோட்டலா அதிகமாகுது. ஸோ என்னைக்கும் நீங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம், ஆனா நீங்க முற்றுப்புள்ளி வைக்கல, அது வளர விட்டுட்டீங்க. எப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, எப்பயும் எதுவும் கெட்டு போகல. எந்த மனுஷன் மேலையும் எல்லாரும் மேலையும் குறை இருக்குது. நீங்க நினைக்கிறீங்க உங்க மேல மட்டும்தான் குறையே இல்லை, உங்களோட கணவர் மேலேயோ உங்க மனைவி மேலேயோ உங்க குழந்தைகள் மேலேயோ உங்க மாமனார் மேலேயோ குறைகள் இருக்குதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு நாள் கூட எந்த தப்பும் செய்யவே இல்லையா? உங்ககிட்ட ஒரு குறைகள் கூட இல்லையா? எல்லாமே அத்தனையும் நிறைகளா இருக்கா உங்க கேரக்டர்ஸ்? ஒரு சின்ன குறைய கூட மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாதுன்றதுக்காக நாம எல்லாம் நல்லவர்கள் இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் பண்ற சரி தப்புன்றது தெரியும். எனக்கும் என்னுடைய தப்பு என்னன்னு தெரியும், சரி என்னன்னு தெரியும். உங்களுக்கும் உங்க தப்பு என்னன்னு தெரியும், சரி என்னன்னு தெரியும். அப்போ நமக்கு நாம கேட்க வேண்டிய கேள்விகளை ஆழமா கேட்டுக்கிட்டா இதுல இருந்து நீங்க மீண்டு வந்து உங்க வாழ்க்கையில தனி ராஜ்யத்தை படைக்கலாம். அப்ப கடவுளோட அனுக்கிரகம் இல்லாமல் எதுவும் இங்கே நடக்காது. உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும்னா கடவுளுடைய அனுக்கிரகம், கடவுளுடைய அருள், கடவுளோட பிளஸ்ஸிங் அது உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும். எங்கேயுமே குறைஞ்சி கிடைக்க இல்லாம முழுமையா கிடைக்கணும்.
அப்போது நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கடவுளோட பிளஸ்ஸிங் இருக்குது. இது ரொம்ப ஈஸி தானே. இது யாரோ உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டியதே இல்லை, கடவுள் நேராக கொடுத்தா போதும். கடவுள் உங்ககிட்ட உங்கள் கேரக்டர்ஸ் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போ இப்போவே இந்த நிமிஷமே இந்த நொடியே உங்களுடைய எல்லாத்தையும் நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சிட்டா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத சந்தோஷம் ஆனந்தமாக பெருகும். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். எத்தனையோ விஷயங்கள் அன்பேசாய் குடும்பத்தில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஒருவேளை புதுசாக யாராவது அன்பேசாய் குடும்பத்தில் வந்திருக்கலாம், அவங்களுக்கு வேணால் நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஆடியோவை நீங்கள் எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டு அதன்படி உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டா நான் சொல்லக்கூடிய அத்தனையும் நடக்குதுன்றதை நீங்களும் சாட்சியாக இருப்பீங்க. ஏன்னா இந்த 2019 அன்பேசாய் குடும்பத்தை நம்ம உருவாக்கும் போது யாரு என்னன்னே தெரியாது. ஒரு 10 20 அதிகபட்சமாக ஒரு 100 பேர் தெரியும் நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்ததால். அந்த 100 பேரை தாண்டி இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம் அப்படின்னா அப்போ வார்த்தைகளுக்கு அத்தனையும் உண்மையும் இருக்கு. நம்பிக்கை வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில உயர்வும் பெறலாம். அத்தனை நல்ல விஷயங்களும் அன்பே சாயில சொல்லக்கூடியதுல இருக்குது. ஆனா அதன் படி நீங்க நடந்துக்கிட்டா மட்டுமே நடக்கும். இந்த காதுல விட்டா அந்த காதுல விட்டா உங்களோட பதிவுகள் அந்த ஆன்மாவுகளை போய் நிற்குதே தவிர, படித்ததை நம்ம செயல்படுத்தினாதான் வெற்றி. படித்ததை படித்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலை இல்லாமல் இருந்தால் படித்தது வேஸ்ட்டு தானே. அதே போலதான் அன்பேசாய் ஆடியோவை மனசில் பதிய வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை செயல்படுத்த ஆரம்பிங்க, அது பல சந்தோஷத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இதை எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான மனிதராக திகழலாம். கடவுளோட அருளை 100% பெறலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.